Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம விராட் போத்தலூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் பற்றிய தகவல்கள், அவருடைய வரலாறு என்ன என்பது பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஸ்ரீ பிரம்மேந்திர சுவாமிகள் சொன்ன பூஜை பற்றியும் அவர் சொன்ன பரிகாரங்கள் பற்றியும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் எனக்கு பதிவு தாங்கன்னு நம்முடைய யூடியூப் நேயர் சப்ஸ்கிரைபர் சகோதரர் சகோதரரா சகோதரியா துமிழன் அப்படின்னாலே சகோதரனுடைய பெயராக தான் இருக்குது. அவர் விடாமல் பொறுமையாக ரெண்டு வருஷமாக கேட்டுட்டு இருக்காருங்க. ஒருத்தர் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து கேட்கும்போது நமக்கு வேண்டாம் இல்லைன்னு சொல்ல தோணுமா? அவர் ஒருத்தர் மட்டும்தான் கேட்குறாரு. அவர் ஒருத்தருக்கான பதிவு தான் இது. எத்தனை பேர் இதை பார்க்க போறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. பிரம்மேந்திர சுவாமிகள் வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நான் இவரை பற்றி தகவல் எடுக்கிறதுக்கு அங்கே இங்கேன்னு தேடும்போது பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் வந்துக்கிட்டு இருக்கு. போத்தலூரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இருக்குது இல்லைங்களா? அதனால இவரை பற்றிய தகவல்கள் அத்தனையுமே தெலுங்குல தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆனால் தெலுங்கு படிக்க தெரியல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைத்த செய்தியை வச்சு நான் இவரை பற்றிய முதல்ல வரலாறு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கலியுகத்தில் நாட்டு நடப்பு எவ்வாறு இருக்கும் என்பது பற்றி சுமார் நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதனுடைய காலகட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று வரைக்கும் சொல்லலாம். தெலுங்கு தேசத்தில் வாழ்ந்த ஸ்ரீ விராட் போத்துலூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் காலஞானம் என்னும் நூலில் அவர் தீர்க்க தரிசனமாக கண்டதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ஓலைச்சுவடிகளில் தெலுங்குலேயே எழுதி அவர் தங்கியிருந்த பங்கனப்பள்ளி அப்படின்ற ஊரில் ஒரு புளிய மரத்தடியில் புதைச்சி வச்சிருந்திருக்காரு. பிற்காலத்தில் அது சிலர் கையில் கிடச்சி பல மொழிகளில் மொழிபெயர்த்து மக்களுக்காக அவர் என்ன போதனைகளை சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பிற்காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. அதில் கிடைச்ச சில விஷயங்களை தான் வச்சுட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அவருடைய வரலாறு தான் நான் இப்போ படிச்சிருக்கேன். இன்னும் எனக்கு பார்த்திங்கன்னா சரியான பூஜைகள் பரிகாரங்கள் அந்த நூல் எனக்கு கிடைக்கல. சில இடங்களில் கேட்டிருக்கேன். கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம் பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளி தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா?
அது சேலம் மாம்பழம் எப்படி பிரசித்தமோ அதே போல பங்கனப்பள்ளி மாம்பழம் உலகளவில் பிரசித்தமாக இருக்கு. அந்த பங்கனப்பள்ளியில் தான் இவருடைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த ஊர்ல ஸ்ரீ பிரம்மேந்திர சுவாமிகளுக்காக ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக இன்றளவுக்கும் இருக்கு. இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாகவே கருதப்படுகின்றார். அவர் கடந்த நிகழ்கால மற்றும் எதிர்காலத்தை பற்றி துல்லியமாக சொல்லியிருக்காரு. இவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா கால ஞானம் அப்படின்ற ஒரு நூலில் இவர் எழுதி வச்சிருக்காரு. ஆங்கிலேயர் காலத்துல இந்த கர்னூல் மாவட்டம் மற்றும் இந்த பங்கனப்பள்ளி எல்லாம் இருக்கு இல்லையா, இது குட்டி சமஸ்தானமாகத்தான் இருந்திருக்கு. இதை நவாப் மன்னர்கள் எல்லாம் ஆண்டு வந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அந்த இடத்துல தங்கி இருந்த இந்த வீர பிரம்மேந்திர சுவாமிகள் வந்து பல அற்புதங்களை செஞ்சிருக்காரு. அதை கேள்விப்பட்ட இந்த நவாப் மன்னர் என்ன பண்ணாரு, அவரை சோதிக்க விரும்பினாரு. அதனால சூழ் கொண்ட குதிரை, அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய குதிரையை கொண்டு வந்து சபையில நிறுத்தி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் கிட்ட கேட்டாரு, இந்த குதிரை வயிற்றில் இருக்கக்கூடியது ஆணா பெண்ணா அப்படின்னு. அதற்கு சரியாக விடையளித்த பின்னாடி அந்த நவாப் எல்லாம் உண்மையாலுமே இவர் வந்து தெய்வ பிறவி அப்படின்றத உணர்ந்துகிட்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இவர் செய்த அற்புதங்கள்ல ஒரு குருட்டு பார்வை உள்ள ஒரு பையனுக்கு இவர் பார்வையை கொடுத்திருக்கின்றார். ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகளுடைய அற்புதங்களை பார்த்து மகிழ்ந்து போன நவாப் என்ன பண்ணாரு, இவர் சாதாரண மனிதர் கிடையாது, அனைவரும் கூறுவது போல இவர் வந்து கடவுளின் அவதாரம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணாரு, ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தை இவருக்காக கோயில் கட்டுவதற்காக கொடுத்திருக்கிறார். அங்கே ஒரு மடப்பள்ளி இருக்கு, மடம் இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நிறைய கூட்டம் போயிட்டு இருக்காங்க. அந்த மடப்பள்ளி கீழே ஸ்ரீ பிரம்மேந்திர சுவாமிகள் எழுதிய நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஓலைச்சுவடிகள் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்ட வருது அப்படின்றது ஒரு செய்தியாக நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, அப்படி என்ன அந்த காலா ஞானத்துல எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கடந்த காலத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு, நான் நடக்கின்ற இந்த நிகழ்காலத்தை பற்றியும் சொல்லிக்கிட்டு வந்திருக்காரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலியுகத்தை பற்றி அவர் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். அந்த கலியுகத்திற்காக என்னென்ன சொல்லப்பட்டதோ அவரால் அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதை படிக்கும்போது எனக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. அடேங்கப்பா, எந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கார் அவரு, இந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்குமோ அத்தனையுமே தெள்ள தெளிவாக எழுதி வைத்திருக்கின்றார். அப்போ முக்காலமும் உணர்ந்தவராச்சே இவரு, கடவுளின் அவதாரம் தானே. சரி, அப்படி என்ன தான் அவரு காலாஞானத்துல கலியுகத்தை பத்தி எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பூலோகத்துல தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும். மிக முக்கியமான புண்ணிய தலங்களில் மட்டுமே தர்ம தேவதை இருப்பாள். கலி முற்றும் போது சத்தியம் அழிந்து அசத்தியம் தான் இருக்கும். மக்களிடையே பாராபட்சம் அதிகரித்து அதன்படிதான் நடப்பாங்க. அவங்க மனசுக்கு பட்டதெல்லாம் எதுன்னு சரின்னு தோணுதோ, அதான் எதெல்லாம் சரின்னு தோணுதோ அவங்களுக்கு அநியாயம்தான் சரின்னு தோணும், அதன்படி தான் நடப்பாங்க. துரோகிகள் பிறப்பார்கள், பஞ்சமா பாதகங்கள் விருத்தி அடையும், ஆச்சாரம் உள்ளவர்கள் அனாச்சாரி ஆவார்கள். மக்களிடையே கலகம் தோன்றி ஒருவரை ஒருவர் அழித்து கொள்வர். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நம்ம ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அவங்க யமனா மாறிடுறாங்க. இப்படி சொந்தங்கள் இவங்க தான் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்களே வந்து சிலருக்கு யமனாக மாறி விடுகிறார்கள். அது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை பற்றியெல்லாம் கூட வருது. அது படிக்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்படியே நடந்திருக்கு. எப்போ சொன்னது எப்படி நடந்துக்கிட்டு வருது பாருங்க. இறைவனை நிந்திப்பார். உண்மைதானே? அந்த காலத்தில் இறைவனை அப்படி நம்பிக்கையோடு கும்பிட்டாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே செய்யலை கடவுள் போ அப்படின்ட்டுறாங்க. சிலர் வந்து கடவுளை நம்புறதே கிடையாது. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பெண்கள் மறுமணம் செய்து கொள்வர். தெய்வ சக்தி குறைந்து மந்திர சக்தியும் குறையும். கலப்பு ஜாதிகள் தோன்றும். மக்கள் தர்ம காரியங்களில் நம்பிக்கை இழப்பர். உலகில் பயங்கரமான வறட்சி தோன்றும். தோன்றிக்கிட்டு தான் இருக்கு. எவ்வளவு விலைவாசியை பார்த்தாலே நமக்கு தெரியுதுல்ல, வறட்சி அதிகமாக போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால்தான் விலைவாசியும் அதிகரித்து போயிட்டு இருக்கு. எங்கள் தாத்தா கூட சொல்லுவார், அதாவது ஒரு காலகட்டத்தில் காற்றை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு சிலிண்டர் மூலமாக சுமந்துட்டு போவீங்க போவாங்க அப்படின்னு. அவரும் ஒரு ஞானி, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக இருந்திருக்கிறார் அவர் ஆன்மீக வழியில். அப்போது காற்றை இப்போ கொரோனா காலகட்டத்தில் சுமந்துருக்காங்களே, காசு கொடுத்தானே ஆக்சிஜன் வைக்கணும்னு இது பண்ணாங்க. அதெல்லாம் உண்மையாக இருக்குது. எங்களுடைய தாத்தா சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சொன்னதில் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கேன்னு ரொம்ப ஆச்சரியப்படுவேன். எங்கள் தாத்தா சொல்லுவார், அரிசி பார்த்தீங்கன்னா தங்கம் என்ன விலைக்கு விற்கிதோ அந்த விலைக்கு கிடைக்கும். இப்போ தங்கம் பாருங்க ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்குதுன்னா அந்த விலைக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு பருக்கையும் வந்து நல்லா கண்ணில் ஒத்திக்கணும், விவசாயிகளை போற்றணும் அப்படின்னு பல பதிவுகளில் நானும் என் கணவரெல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றோம். இன்னும் பல பேர் விவசாயத்தை போற்றுகின்றார். உண்மையாலுமே எதிர்காலத்தில் விவசாயிகள் தான் நமக்கு தெய்வங்களாக தெரிவாங்க. அவங்கள தான் நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். அந்த காலம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா படித்தவர்கள் பின்னாடி ஓடுறோம்ல, அப்பெல்லாம் அவங்க பின்னாடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். இரத்த கண்ணீர் வடிப்பார்கள், முறை தவறிய விவாகம் எல்லாம் நடைபெறும். அதற்கு மேலே போயிட்டு இயற்கையை பற்றி சொல்லியிருக்காரு. நடு இரவில் சூரியன் தோன்றுவார். அடேங்கப்பா, நடு இரவுல சூரியன் தோன்று நாம் எங்கிருந்து தூங்குறது இல்லையா? இப்போ அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. எங்க தூங்குறாங்க மக்கள்? துர்தேவதையின் ஆட்சி கிராமந்தோறும் தோன்றி கிராமமே அழிந்து போகுமா? கிராமம் இல்லைன்னா என்னத்த இருக்கு சொல்லுங்க? இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் சாதாரணமாக நடக்குமா? ஆனா இது வந்து நடக்குதேன்னு யாருமே துளி பயமோ கவலையோ கொள்ளாமல் சாதாரணமாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களாம். இதுதான் கொடுமை. அதாவது இது வந்து பழகிக்கிறாங்க மக்கள். அப்படியே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பழகி போயிட்டு இருக்காங்க, சமாதானப்படுத்திக்கிறாங்க. அப்படி இருந்தோன்னா வாழ்க்கையில் ஒண்ணுமே மிஞ்சாது. அதுல மேற்கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இது அநியாயம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு நீதியாக தெரியுமா, அது சரின்றது மாதிரி மனநிலைக்கு மக்கள் வந்துருவாங்களாம். அந்த மாதிரி உலகம் மாறி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படி எழுதுனது இந்த ஓலைச்சுவடியில எழுதுனது மூடர்கள் கையிலே பட்டால் அவர்கள் கட்டாயம் இதை படித்து கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள் அப்படின்னு கூட எழுதியிருக்கார். உண்மைதானே? இதை பற்றி புரி இவரை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள், இந்த அவர் எழுதியதை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் உண்மையாலுமே இது பார்த்தீங்கன்னா கிண்டல் கேலி தான் செய்வாங்க. இவர் எழுதினதெல்லாம் அந்த நவாப் மன்னர் சொ கேட்குறாரு, எனக்கு சொல்லுங்க, நான் அதெல்லாம் கேட்க விரும்புகிறேன்னு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றாரு. அடுத்தது அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியில் உள்ள நடன சிற்பங்கள் எல்லாம் உயிர் பெற்று நடனமாட துவங்கும் அப்படின்றாரு. இது ரொம்ப வியப்பா இருக்குல்ல? ஆனால் அவர் சொன்னது இதுவரைக்கும் நடந்திருக்குன்னா இதுவும் நடக்க வாய்ப்பு உள்ளது. நடனம் ஆடுவதோடு மட்டும் இல்லாம மக்களோட பேசும் அந்த சிற்பங்கள் எல்லாம், இது ரொம்ப வியப்பாக இருக்கிறது. இது நடைபெறுவதற்கு இன்னும் களி முத்தணும், அப்போதான் இதெல்லாம் நடக்கும். அந்த சமயத்துல ஒரு பெயரை சொல்லியிருக்காரு, வீரபோக வசந்தராயன் என்பவன் ஒருவன் மானிட ஜென்மம் எடுப்பான், அவன் சில மாற்றத்தை ஏற்படுத்துவான் அப்படின்ற நோக்கத்துல அவர் சொல்றாரு. அநியாயம் தலைவிரித்து ஆடும், உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் இருக்கும். அதைத்தான் மக்கள் ரசிப்பார்கள், விரும்புவார்கள். அதுவே நடைமுறை வழக்கமாக போய்விடும். விளைச்சல் குறைந்து போகும். இதுக்குத்தான் நம்ம வருத்தப்படணும். அதனால நம்ம வந்து அவர் நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, விளைச்சல் குறைந்து போகும் அப்படின்னு எதிர்காலத்தை கணித்து சொல்லியிருக்காருன்னா, அப்படி குறைந்து போகாமல் நம்ம பார்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. நம்ம தெய்வங்கள் எல்லாம் வேதங்களை புராணங்கள் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தா கூட அப்படி நடக்காமல் பார்த்து கொள்வது நம்ம கையில இருக்கு இல்லையா? அதனால நம்ம அவர் சொன்னது போலெல்லாம் நடக்காமல் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நம்ம பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும், விவசாயத்தை பா போற்றணும். இது அடுத்தது அவர் சொல்றது என்னன்னா, மாமிசம் சாப்பிடுவது அதிகரிக்கும். இப்பவே பார்த்தீங்கன்னா இரண்டு வேளை சாப்பிட்டது போக மூன்று வேளை சாப்பிடுவது அதிகமாக போயிடுச்சு. அதனால தான் நம்ம உடல்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால நிறைய வியாதிகள் பரவும். இப்போ சைனால பாருங்க, மாமிசத்தினால தான் நமக்கெல்லாம் கொரோனா வந்து நிறைய பேரை இழந்தோம் இல்லையா? அந்த மாதிரி மாமிசம் உண்பது தான் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது சொல்றாரு, மக்களிடையே சாந்தம் குறைந்து கோபம் அதிகரிக்கும். இந்த வழிபாடு விரதமெல்லாம் குறைந்து போய் அநீதி தழைத்தோங்கும். அதனால அவர்களெல்லாம் தரித்திரத்தை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். எந்த வீட்டில் வழிபாடு இல்லையோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தரித்திரம் தலை விரித்து ஆடும் தான். வேம்பின் இலை இனிப்பாகும், காஞ்சி காமாட்சி கிருகிரு என்று சுற்றுவாள். ஒருவர் மனைவி மற்றொருவருக்கு மனைவியாக இருப்பாள். இது இப்போ நடந்துகிட்டு தான் இருக்கு. கள்ளக்காதல், கள்ள புருஷன், கள்ள மனைவி, இந்த மாதிரி இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. இது தலை விரித்து ஆடுமா.
அவர் சொன்னது எவ்வளோ சரியா இருக்குல்ல? பகலிலே நட்சத்திரம் தோன்றும், இதனால் மக்களுக்கு சேதாரம் உண்டாகும். குருவாயூரில் ஒரு கிருஷ்ணன் மக்களுடன் பேசுவாராம். கிருஷ்ணன் பேசினா சந்தோஷம்தான், மக்களுடன் பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காசியில் உள்ள கங்கா நதி காணாமல் போகும், திருப்பதிக்கு செல்லும் வழியில் தடங்கல்கள் ஏற்படும் அப்படின்னு, அது இயற்கை உபாதை ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வேங்கடவன் சொத்து மற்றவர்களால் களவாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அநியாயம் தலை தூக்கும் போது, அதர்மம் தலை தூக்கும் போது இதுக்கெல்லாம் அஞ்சவே மாட்டாங்க. கடவுளுக்கு பயப்படுறது குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதெல்லாம் தான் சுட்டி காட்டி இருக்கின்றார். ஒன்றும் தெரியாத அப்பாவி மக்கள் பிறரால் வஞ்சிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இன்னொன்று சொல்லியிருக்காரே, அது சரியா இருக்கு. வேதங்களும் புராணங்களும் சரியான முறையிலான விளக்கங்கள் கொடுக்கப்பட மாட்டாது. அது உண்மைதான். வேதங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டதா நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்ல ஆன்மீக செய்தி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே நிறைய பேர் நல்லா சொன்னால் கூட சிலர் வந்து அங்கங்கே கொஞ்சம் பிழை. வேதங்களில் புராணங்களுக்கு அப்பாற்பட்டு நிறைய செய்திகள் சொல்வது வழக்கம். அதற்கு உதாரணமாக நான் சொல்கிறேன், வெற்றிலை தீபம் ஏற்றுவது இப்போ கூட நான் பதிவு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சொல்லணுமேன்னு சொல்லப்பட்டது, புனையப்பட்டது. அந்த மாதிரி சொல்லப்படாத ஒரு விஷயம்தான் இது இல்லைங்களா? நமக்கு வெற்றிலை வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படி இருக்கணுன்றது வந்து நிறைய செய்திகள் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த பதிவும் தர்றேன். சிலர் கேட்டிருக்கீங்க, நல்ல மக்கள் கபடமான முறையில் ஏமாற்றப்படுவர். இது ரொம்ப கொடுமை. நம்ம நல்லவ நம்மக்கிட்டே, அதாவது உறவாடி கெடுக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா, நம்மக்கிட்ட நல்லவங்க போல இருந்துக்கிட்டு பின்னால் முதுகில் குத்துறது இருக்குல்ல, அது போல ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. கபடமான முறை அது இல்லையா? தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்கின்ற பாசமே இல்லாமல் போகும். அது உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு பாசத்தையும் அந்யோன்யத்தையும் அரவணைப்பையும் அன்பையும் சொல்லி கொடுத்தாங்களோ, இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. செல்ஃபோனில் இருக்கிறனால இன்னும் பல, அதாவது இந்த காலச்சூழல் காரணமாக அப்படின்னு நம்ம பழிய சுமத்திடுவோம். இப்போ சம்பாதிக்கிறதுக்கு எல்லாருமே போயிடும், கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாதிக்கிற காரணத்தினால வீட்டுக்கு வந்து ஓன்னு அப்படியே அசந்து போயிடுறாங்க. குழந்தைகளுக்கு நல்லது சொல்லி கொடுக்க முடியறதில்லை. ஆனால் நேரம் எடுத்து கொஞ்சமாக சொல்லி கொடுக்கணும். அடுத்தது அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் நீளமான பதிவு தான், பொறுமையாக பார்க்குறவங்க பாருங்க. போதைப் பொருள்களின் தயாரிப்பு அதிகமாகும், போதையில் மூழ்கி பல பேர் அடிமையாவார்கள். நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் போதையில் பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. ஒரு காலகட்டத்தில் பெரிய தனவந்தர்கள் எல்லாம் தரித்திர நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பதினேழு சதவிகித மக்கள் தண்ணீரிலே அழுந்து போவார்கள் அப்படின்னு. இப்போவே பாருங்கள், நிறைய அங்கங்கே சுனாமி அப்படின்றதெல்லாம் சமீப காலமாக கேள்விப்பட்டு வர்றோம்.
அங்கே டேம் உடஞ்சது, இங்கே டேம் உடஞ்சது அப்படின்றது நீரில் நிறைய பேர் அழிஞ்சுக்கிட்டு வர்றாங்க இல்லையா? அவர் அது சொன்னதும் சரியாகத்தான் இருக்குது. இதில் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டு போகிறாரு. அதில் குறிப்பாக ஒரு சிலது சொல்லிடுறேன். அதாவது ஒரு சில காலகட்டத்தில் அந்த வருடத்தின் பெயரே சொல்லியிருக்காரு. அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வயது சி சிறுமி பிறப்பாள். அவளுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று கண்கள், இரண்டு கொம்புகள், நான்கு கைகள், மூன்று கால்கள், இப்படியெல்லாம் வினோதமான ஒரு பிறவியெல்லாம் எடுப்பா கலியுகத்தில் அப்படின்றதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிராணி விலங்குகளுக்கு மனித குழந்தை பிறக்கும் அப்படின்றது கூட எல்லாம் சொல்லியிருக்காரு. இது வந்து காலத்தின் கோலம். நம்ம வந்து நம்ம தான் கெடுத்துக்கிறோம், இயற்கையை கெடுக்கிறோம், யாரையும் மதிக்கிறதில்ல, வழிபாட்டை கெடுத்துக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம நாமே தான் நம்ம கெடுத்துக்கிறோம், நமக்கு நாமே கேடு விளைவித்துக் கொள்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறது நிறைய போய்கிட்டே இருக்குது. அவர் சொன்னது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கா கொஞ்சம் காலமாக நம்ம அனுபவிச்சுக்கிட்டு வர்றோம். அது சரியாகத்தான் இருக்குது. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். பதிவிரதைகள் உலகில் அபூர்வமாக காணப்படுவார்கள். பெண்கள் நாகரீகம் என்கின்ற பெயரில் கெட்ட வழிகளிலே சென்று செயல்படுவார்கள். மக்களின் சராசரி வயதே ரொம்ப குறைஞ்சு போயிடும் அப்படின்னு. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு வந்துருச்சு, இனிமே போனால் அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம். இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சிற்றின்பங்களில் ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை காக்கா எல்லாம் பறக்கிறது இருக்குமா? அந்த காக்கா எல்லாம் வயிற்று பசினால வெளி ஊருக்கு வெளியே போய் அழுமா? அப்படி அந்த காக்கா அழுதுதுன்னா தரித்திரம் தானே. இப்போ எவ்வளவு தரித்திரம் தலை விரித்து ஆடினால் அந்த காக்காய் இவ்வளோதான் திங்கும், அந்த காக்காய்க்கு கூட நம்ம சோறு வைக்க முடியாம போயிரும் அப்படின்றத சூசகமாக சொல்றாரு. கலைகளை கலைகளாக பார்க்காமல், ஒரு கலை என்பது ஒரு மரியாதைக்குரிய விஷயம். அந்த கலைகளை கலைகளாக செய்யாம என்ன பண்ணுவாங்க, வயிற்று பிழைப்புக்காக அந்த கலைகளை ரொம்ப தரம் தாழ்த்தி நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியில் அவர் சொல்றாரு, நான் ராஜ யோகிகளுக்கு மட்டுமே காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய காட்சியை பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும், வழிபாட்டை மேற்கொள்ளணும். உண்மையாக வழிபாட்டை மேற்கொண்டு நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர் காட்சி கொடுக்கலாம். அது நீங்களாகவும் இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம். அப்படி காட்சி கிடைச்சதுன்னா அது பெரும் பேறு இல்லையா? அடுத்தது சொல்றாரு, ஆணுக்கு பெண் வித்தியாசமே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தோற்றம் பெண்களுக்கு மாறிட்டு தானாக தோற்றம் மாற்றிக்கொள்வது ஒன்று. உடை வந்து ஆண் உடை போட்டுக்கொண்டு போறது. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் உண்ணுகின்ற உணவு காரணமாக கூட அங்கங்கே முடி முளைக்கிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிம்பாங்க. ஹார்மோன்ஸ் காரணமாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இங்கே முளைக்கின்ற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் காரணமாக முடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிரு. அதனால்தான் அவர் சொல்றாரு, ஆண்களும் பெண்களும் தோற்றத்திலே ஒரே மாதிரியாக காட்சி அளிப்பார்கள் அப்படின்னு.
இது இவ்வளவு சிறப்பான கருத்துக்களை சொல்லியிருக்கின்ற ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகளுடைய பரிகாரங்களும் பூஜைகளும் எப்படி இருக்குன்னா, நாம் வழக்கமாக இந்த விரதம் பூஜைகள் எல்லாம் எப்படி கையாளணுமோ அப்படி கையாளணுமோ அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது எளிய முறையிலாக இருந்தாலும் சரி, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தாலும் சரி, பூஜையை நல்ல மனதோடு தூய்மையான அன்போடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய பரிகாரங்கள் கிடைக்கும்போது கட்டாயம் நான் உங்களுக்கு தருவேன். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் அந்த துமிழன் சப்ஸ்கிரைபர் இருக்கார் இல்லையா, நம்மை பின்பற்றக்கூடியவர், அவர் என் வாயால் தான் கேட்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கின்றார். அதனால் அவருக்கு எங்கே இருந்தாலும் புத்தகத்தை தேடிட்டு நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இவருடைய தெலுங்கு மொழியில் இருக்கக்கூடிய காலாஞானத்தை வந்து திரு டி எஸ் தத்தாத்ரேய சர்மா என்பவர் தமிழாக்கம் செய்து ஜெகத்குரு ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகள் வாழ்க்கை சரித்திர தத்துவம் என்ற தலைப்பிலும், ஜே ராவுஜி என்பவர் காலாஞான தத்துவம் என்ற தலைப்பிலும் வெளியிட்டுள்ளார்கள். இதுல நான் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகளின் வரலாற்றை பற்றியும் அவரை பற்றி பேசுவதற்கு காரணமாக இருந்த துமிழனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு இவரை பற்றி நம்ம இன்னும் பார்க்கலாம் எதிர்காலத்தில். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், எங்கள் குடும்பத்தினரால் நடத்தக்கூடிய e commerce website online shop. அதாவது இ காமர்ஸ் வெப்சைட்டும் Viha டாட் ஆன்லைன் என்கின்ற பெயரில் வச்சுக்கிட்டு இருக்கோம். Viha Online ஷாப்பிங் ஆப்லேயும் எங்களுடைய பொருள்களை விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆப் கூட இருக்குது. இந்த டவுன்லோடு கட்டாயம் செய்து வச்சுக்கோங்க. எங்கள் Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான Play Store ஆப் ஸ்டோரில் போனீங்கன்னா Viha Online அப்படின்னு தம்ப்நெயில பார்த்து டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா போலியான பொருள்களை தவிர்ப்பதற்காக, நம்ம ஆன்லைனில் மட்டும் இருக்கக்கூடிய பொருள்களை வாங்குவதற்காக நம்முடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதே போல் எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha ஸ்டோர், Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதில் போய் பொருள்களை பாருங்கள், வாங்கிக்கோங்க. ரொம்ப தரமான பொருள்கள். நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நானே சோப் செய்கிறேன், நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் செய்கிறேன், பேக்ஸ் எல்லாம் செய்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக், அதை உறுதிபட நான் சொல்லுவேன். அதே போல் பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. கடவுள், அதாவது நம்ம அபிஷேகத்திற்குரிய பொருள்கள் இருக்குது. புனுகு, ஜவ்வாது, கோரோச்சனை நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையான பொருள்கள், தரமான பொருள்கள் வாங்கிட்டு போனவங்க அத்தனை பேருமே திரும்ப ஒரு தடவை வாங்கினாங்கன்னா திரும்ப வருவீங்க. அந்த மாதிரி பொருள்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பொருள்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய கடையை தவிர வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயோ வேறு எந்த கடையிலையும் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுடைய பெயர், வீடியோ, ஆடியோ, படம் எல்லாம் வச்சுக்கிட்டு யாராவது அவங்க கடையில தான் வாங்கிட்டு வந்தோம், இல்லை அங்கேருந்து தான் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொ பொய்யான செய்தி. எங்களுடைய Viha சிம்பிள் பதிச்சிருந்தாங்கன்னா அதுவும் பொய்யான தகவலாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் வளரும்போது தான் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அப்படின்றது ஒன்று உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எங்கேருந்தாவது நல்லா இருக்குது அப்படின்னு, என்னோட பொருள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேறு எங்கேருந்தாவது வாங்கிட்டு அது என் தரமில்லாததாக இருந்தால் என்ன இப்படி சொல்கிறாங்க, இவங்க நல்லா இருக்குன்றாங்க, ஒன்றுமே நல்லா இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் நீங்கள் போ பணமும் ஏமாறக்கூடாது, நான் நீங்களும் ஏமாறக்கூடாது, நானும் ஏமாறக்கூடாது இல்லையா? அதனால தான் இந்த தகவலை நான் ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, புதிய பொருளாக நிறையவே அப்லோட் பண்ணுறேங்க, போய் பார்த்துக்கோங்க. நியூ அரைவல்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.